Bavi Integrated Farm கணிதர் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது 3 தலச்சேரி போயர் கிராஸ் ஆடுகளுங்க. ஆடுகள் அனைத்துமே வந்து நல்ல தெளிவான ஆடு. வால் சுழி, கழுத்து சுற்றுறது, அதாவது தலை சுற்றுறது, அது மாதிரி எந்த விதமான பிரச்சனையுமே இல்லைங்க மூணுக்குமே. இப்போ முதல்ல நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. முதல்ல வந்து இந்த வெள்ளை கலரில் இருக்கிற தலச்சேரி போயர் கிராஸ் ஆடுங்க. ஆடு பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. மடி விட்டுருச்சுங்க. ஒரு 3.5 to 4 மாதம் அளவுக்கு சினை இருக்கும். இன்னும் குட்டி போடுறதுக்கு பார்த்திங்கன்னா 30 to 45 நாள் ஆகுங்க. அந்த ரேஞ்சில் வந்து குட்டி போடுறோம். ஆடு நல்ல சைஸுங்க. நல்லா கட்டாந்தரமான போயருங்கிறதுனாலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாம் கட்டாந்தரமாக தவிர கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருக்காதுங்க. ஆனால் பியூரிட்டி நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா இது இப்போ போடுற அனைத்துமே பார்த்திங்கன்னா இன்னும் பல்லு சேராத ஆடுங்க. அனைத்துமே வந்து கொஞ்சம் இளம்பாக இருக்குங்க. நல்ல பியூருங்க. பாருங்கள், கொம்பெல்லாம் கூட அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா சன்னமாக வெள்ளையாக இருக்குது. மடி எல்லாமே இப்போ தான் விட்ருக்குதுங்க. இது பல்லு பார்க்கலாம். பல்லுது 4 பல்லு to 6 பல்லு அந்த ரேஞ்சில் தான் இருக்குங்க. அது வீடியோவில் சரியாக வரல. ஆடு மொத்தத்தில் தெளிவாக இருக்குங்க. பால் வம்சமான ஆடு. நம்மகிட்ட இருக்கிற மூணுமே பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நம்ம அதை சரி பண்ணி தந்துடலாங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா அடிக்கடி என்கிட்ட கேட்குறது என்னென்னா தலச்சேரி போயர் கிராஸில் கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த டைம் ஃபுல்லாகவே தலச்சேரி போயர் கிராஸ் தான் எடுத்துருக்குறேங்க. இப்போ அடுத்ததாக நாம் வந்து பார்த்திங்கன்னா செவலை மொட்டையில் வந்து ஒரு தலச்சேரி போயர் கிராஸ் ஆடுங்க. இது ஆடு நல்லா நெட்டோட்டமாக இருக்குங்க. நல்லா கறி பிடிச்சமானது. இது சேம் அதே மாதிரி தான் ஒரு 3 to 3.5 மாதம் சினையில் இருக்குங்க. ஆடு இன்னும் கொஞ்சம் மடி, அது நல்லா மடி இறங்கி இருக்குது. இது கொஞ்சம் மடி இப்போ தான் விட்டுக்கிட்டு இருக்குதுங்க. இதுவும் அதே மாதிரி தானுங்க. 2 பல்லு 4 பல்லு அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம பல்லு பார்க்குறதுக்கு வந்து விட மாட்டேங்குதுங்க, ஓடிடுது. ஒருத்தரை தனியாக வீடியோ எடுத்து பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருந்ததுனால சரியாக சொல்ல முடியலைங்க. பல்லு பார்க்கலாம், எதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். பல்லு இப்போ தான் 6 பல்லு ஆகிருக்குதுங்க. 6 பல்லுங்க. இப்போ தான் 6 பல்லாக இருக்குது. இரண்டாவது ஈத்து ஆடு அந்த ரேஞ்சில் இருக்குங்க. ஆடு வந்து இதுவும் அப்படி தான், வால் சுழி எதுவும் இல்லை, மொட்டையில் இருக்குங்க. ஆடு நல்லா தெளிவாக இருக்குது. தீனியெல்லாம் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கடைசியில் வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் நேற்று போட்ட போஸ்ட்டு வந்து சேல் பண்ணுங்க. சேல் பண்ணப்போ வந்து நம்ம நண்பரோட ஃபார்மில் வந்து வாத்துகள் நிறைய இருந்ததுங்க. அவர் பண்ணையில் பார்த்திங்கன்னா நாட்டு வாத்து, கூஸ் வாத்து, மணிலா வாத்து, மணிலாலேயே பார்த்திங்கன்னா ஒரு 7-8 கலர் வச்சுருந்தார். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணையில் வந்து மணிலா வளர்த்துறதுல கொஞ்சம் விருப்பம் இல்லைங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா 50 60 மணிலா கிட்ட வச்சுருந்தோம். அது வந்து அதிகப்படியாக பார்த்திங்கன்னா பண்ணை தாலியில் இருக்கிற இதில் நார் அடிச்சது அப்படின்ட்டு நான் நாட்டு வாத்து மட்டும் ஒரு 6 வாத்து வாங்கிட்டு வந்தேங்க. அவருக்கு ஒரு பிஸ்னஸ் ஆகட்டுன்ட்டு. இப்போ வந்து நம்ம வாங்கிட்டு வந்த ஆடுகளில் மூணாவது ஆடு வந்து கருப்பில் இருக்குது பாருங்கள். அதுவும் அப்படி தான். அது வந்து பார்த்திங்கன்னா போயர் பீட்டில் கிராஸுங்க. அதுவும் சேம் ஏஜுங்க. தலை ஈத்துல ரெண்டாம் ஈத்து அந்த ரேஞ்சு தான் இருக்கும். ஆடு நல்லா உருட்டாக இருக்குதுங்க. இந்த 2 ஆடோடு பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் உருட்டு நல்லா இருக்குது. ஆடு தெளிவாகவும் இருக்குங்க. பாருங்கள், ஆடு தெளிவாக இருக்கும். அது அதே மாதிரி தான் ஒரு 3 to 3.5 மாதம் சினையில் இருக்கும். நல்லா தெளிவான ப்ரீடுங்க. இந்த மூணுமே வந்து இளம் பொருளுங்க. ஒரு இன்னொரு வாங்குறை வந்து ஒரு 7-8 மாதத்துக்கு 7-8 ஈத்து வந்து தாராளமாக வச்சுருக்கலாம். தீனி எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா மூணுமே நல்லா சாப்பிடுது.
இந்த வெள்ளையாடு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் சாப்பிட விட மாட்டேன்னு விரட்டிக்கிட்டே இருந்தது. சரி நானும் தனித்தனியாக தீனி எடுத்து போட்டாலும் அந்த அது மேலேயே தான் கண்ணாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று புதுசாக போடுச்சுங்களா, நம்ம கிட்ட தான் புதுசாக இருக்கிறதுனால ஒவ்வொன்றும் அலோவ் பண்ணுறதில்ல. ஆனால் தீனி திங்கிறதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா 3 ஆடுகளுமே ஈவனாக திங்குதுங்க. சாப்பிட்றதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பாருங்கள், சாப்பிட்றதுல வந்து நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. இந்த 3 ஆடுகளுமே வந்து நம்ம கேரண்டி கொடுக்கலாங்க. தலை சுற்றுறது எதுவும் இல்லை, வால் சுழி இல்லை, அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. எதுக்கு ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம வீடியோ நல்லா பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பழைய இருக்கிற ஆடுகளை வந்து இதை டாமினேட் பண்ணுது கொஞ்சம். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு இருந்த ஆடுகளும் பார்த்திங்கன்னா, இது வந்து ஃபஸ்ட்டு இருந்த ஆடு பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம நண்பருக்கு நான் டெலிவரி பண்ணாது இருக்குது. அதுவும் அந்த போயர் குட்டி ஒன்று இருக்குதுங்க. அந்த தலச்சேரி போயர் கிராஸில் இருக்கிற குட்டி சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இதில் இருக்கிற சேல்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 ப்ளஸ் அந்த போயர் கடாய் ஒன்று இருக்குதுங்க. இதில் இருக்கிற அனைத்துமே வந்து தரமானதுங்க. நாம் எடுக்கிறது அத்தனையுமே தரமாக தான் எடுக்கிறோம். கொஞ்சம் இழைச்சி வேணால் இருக்கலாங்க. ஆனால் தரத்தில் வந்து நம்ம என்றைக்குமே வந்து பார்கெயின் பண்ணுறது இல்லை. விலை அதே மாதிரி தாங்க. நாம் சொல்கிறது வந்து சீப் ரேட்டை தான் சொல்கிறோங்க. பார்த்திங்கன்னா அதையும் நாம் பெருசாக பார்கெயின் பண்ண முடியாது. மீறி போனால் ஒரு 200 300 அந்த ரேஞ்சில் தான் பார்கெயின் பண்ணுற மாதிரி நான் சொல்லுவேன். இந்த தலச்சேரி ஆடு பார்த்திங்கன்னா இன்னும் நம்மகிட்ட தான் இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். அது வந்து நம்ம ப்ரைஸ் ஆல்ரெடி சொன்னேங்க, 350 ரேஞ்சுக்கு அது கொடுக்கலான்ட்டு. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து டேரெக்டாக எங்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இது அனைத்து இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூருக்கு அருகாமையில் மூத்தாம்பாளையம்ங்கிற ஊரில் இருக்குதுங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணால் மேலே இருக்க பாருங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.